எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸ்ல இன்றைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் பயங்கரமான மழை பெய்யுது. அந்த யூனியன் மெம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தோன்னா வெளில நிற்கிறாங்க. அந்த கொடை பிடிச்சிட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ எப்போவுமே வேலை பார்க்க மாட்டாங்க, இப்போ தான் வேலை பார்ப்பேன் அப்படின்ட்டு ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய soundharya மஞ்சரிலாம் வந்து ஃபஸ்ட்டு மஞ்சரி வந்து கூப்பிட்றாங்க, உள்ளே வாங்க, இப்போ வந்து வேலை பார்க்க வேணான்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் வேலை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இதில் வந்து சொல்லுவாங்களே, அவங்களோட டோனில் வந்து அன்சிதா வந்து சொல்கிறாங்க. அதுவும் மஞ்சரி சொல்லிட்டாங்கன்னா போதும், அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நம்ம மேடம் அன்சிதா மேடம் வந்து பண்ணுவாங்க. உடனே வந்து பார்த்தோன்னா soundharya வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. வரமாட்டேன், நான் வேலை பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா soundharya அவங்களுடைய கொடையை நல்லா பாருங்க, கொடையை தான் போய் பிடுங்குறாங்க. அவங்களுடைய கையை எந்த இடத்துலையுமே பிடிச்சி இழுக்கலை. உடனே நம்மளுடைய பைல்வான் Raanav அவர்கள் உள்ளே வராரு. உள்ளே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எப்படி எங்கள் யூனியன் மெம்பர்ஸ் மேலே கையை வைப்பீங்க, கையை எப்படி பிடிச்சி இழுப்பீங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. soundharya உடனே, நான் கையை பிடிச்சேன்னு உனக்கு தெரியுமா, நான் கொடையை தான் பிடிச்சி இழுத்துனேன், கொடையை தான் பிடிச்சேன், உனக்கு தெரியுமா தெரியுமா, நீ யாரான்ட்ட பேசுகிறதுக்கு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து soundharyaவும் வந்து அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை வந்து பார்த்தோன்னா ஊதி பெருசாக்குவாங்க. இதில் என்ன நடந்துச்சு, மஞ்சரி வந்து உள்ளே கூப்பிட்டாங்க, இப்போ பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது மஞ்சரி சொன்னதுனால அன்சிதாவுக்கு வந்து பிடிக்காது. அது வந்து நம்மளுக்கு நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம், மஞ்சரி விஷயம் எடுத்தாலே அன்சிதாவுக்கு வந்து பிடிக்காது. அடுத்து வந்து பார்த்தோன்னா soundharyaனா Raanav அவர்களுக்கு வந்து ஆகாது. இந்த கிளாஸ் தான் இந்த இடத்துல போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடந்துச்சு அப்படின்றது நம்மளுக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியல. லைவ் பார்த்துட்டு நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இது போல் bigg boss சம்மந்தமான அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.